சினம்.
தாத்தா, எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன்.
ஏமா, உன் பிரச்சனை என்னன்னு கடைசி வரைக்கும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. சரி பரவாயில்ல விடுமா. குடும்ப பிரச்சனைய அடுத்தவங்க கிட்ட சொல்லாம இருக்கிறது நல்ல குணம்தான். ஆனா தாத்தா உங்ககிட்ட ஒன்னே ஒன்னு சொல்றமா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கிறது பாதுகாப்பு இல்லம்மா. தயவு செஞ்சு இருட்டுறதுக்குள்ள நீ உன் வீட்டுக்கு போயிடுமா.
சரிங்க தாத்தா.
லாயர் சார், என்னோட பொண்ணு ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
மேடம்,
உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு போயாகணும். அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணுங்க.
அதை நான் பார்த்துக்கிறேன் மேடம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சிவா,
ம் அத்தை,
இன்னைக்கு நம்ம கம்பெனியோட ஜெனரல் பாடி மீட்டிங் இருக்குல்ல, அதை கேன்சல் பண்ண வேண்டாம். நீ போய் அதை பாரு.
இந்த சுச்சுவேஷனில் நான் உங்கள் கூட இருந்தால் சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினச்சேன் அத்தை.
அதான் லாயர் இருக்காருல்ல, இவரை வச்சு அனிதா விஷயத்த நான் பாத்துக்கிறேன். நீ போய் மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணு.
ம் சரிங்க அத்தை.
வாங்க சார்.
போலாம் மேடம்.
மேடம், என்னோட பொண்ணு அனிதா எங்க இருக்கா?
Yes madam. அதோ அங்க இருக்காங்க பாருங்க.
அனிமா,
மம்மி, மம்மி, மம்மி வந்துட்டீங்களா? மம்மி, நீங்க எப்ப வருவீங்கன்னு உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இப்பதான் உயிரே வந்திருக்கு மம்மி. என்னை இங்க இருந்து எப்படியாவது கூட்டிட்டு போயிடுங்க மம்மி, என்னால இங்க இருக்க முடியல.
உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போக தான் நான் லாயரோட வந்திருக்கேன். கவலைப்படாத, நாம வீட்டுக்கு போயிடலாம். ம், உன்னை அடிச்சு ஏதாவது தொந்தரவு பண்ணாங்களா?
ஆமா மம்மி, அந்த லேடி இன்ஸ்பெக்டர் சப்புன்னு என் கண்ணத்திலே அரைஞ்சாங்க. மம்மி, எனக்கு எப்படி வலிச்சது தெரியுமா? இது வரைக்கும் நீங்க கூட என்ன கை நீட்டி அடிச்சதில்ல, ஆனா அந்த பொம்பளை என்ன அடிச்சிருச்சு மம்மி.
கேட்டீங்களா சார்? அந்த இன்ஸ்பெக்டர் என் பொண்ணை கை நீட்டி அடிச்சிருக்காங்க. அவங்க எப்படி அடிக்கலாம்?
இது அஃபென்ஸ் மேடம். அவங்களுக்கு அடிக்கிற ரைட்ஸ்லாம் கிடையாது. இருந்தாலும் இந்த விஷயத்தை நாம பெருசுப்படுத்தாம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது.
எப்படி சார் பொறுமையா இருக்க சொல்றீங்க? என் பொண்ணை அடிச்சிருக்காங்க.
மேடம், இப்ப நாம கோவப்பட்டா அது நமக்கு தான் பாதகமா இருக்கும். நாம பெயில் ஆர்டரை திங்கக்கிழமை தான் வாங்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம பாப்பாவை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரே வழி அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட நம்ம நயமா பேசினாதான் முடியும். முதல்ல நாம காரியத்தை சாதிக்கணும் மேடம். இப்ப நமக்கு அதுதான் முக்கியம்.
அனிமா, லாயர் சொன்னதை கேட்டல்ல, கொஞ்சம் இரு, பேசிட்டு வந்துடுறேன். தைரியமா இரு.
சரிங்க மம்மி.
அனிதா செல்லம், நீ ஜெயிலுக்குள்ள இருக்கிறத இந்த அப்பாவால தாங்கிக்கவே முடியலம்மா. நீ ஒன்னும் கவலைப்படாத, ருத்ராமா உன்னை வெளியில எடுத்துருவாங்க.
மேடம், இன்ஸ்பெக்டர் எங்க?
அவங்க ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க மேடம். இதோ வந்துட்டாங்க.
Thank you.
வணக்கம் மேடம், நான் அனிதாவோட லாயர்.
சொல்லுங்க. என்ன மேடம், லாயரோட வந்துட்டீங்களா? சொல்லுங்க சார்.
மேடம், நாங்கள் அனிதாவுக்கு பெயில் கேட்டிருக்கோம். நிச்சயம் கிடைச்சிரும். அதை நாங்கள் முறையாக உங்ககிட்ட சப்மிட் பண்ணிடுறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
புரியலையே சார், பெரிய மனசு பண்றதுன்னா எப்படி?
மேடமோட டாட்டர் வசதியாக வளர்ந்தவங்க. அவங்க இந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியாம மன ரீதியா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க மனசு வச்சீங்கன்னா அவங்கள எங்க கூட அனுப்பி வைக்கலாம். ப்ளீஸ் மேடம், அனுப்பி வைங்க.
அப்படியெல்லாம் அனுப்பி வைக்க முடியாது சார். அதுக்கெல்லாம் சட்டத்துல இடம் கிடையாது.
மேடம், ஒரு வீடியோ, அதுவும் டெக்னிக்கலாக நிறைய ஒர்க் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், லீகலாக அது நிற்கவே நிற்காது. கோர்ட்டில் இந்த மாதிரி வீடியோலாம் இன்அட்மிசபிள். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ சோஷியல் மீடியால வைரல் ஆயிருச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக ஆக்ஷன் எடுத்தா எப்படி மேடம்?
அந்த வீடியோ சோஷியல் மீடியால சும்மாலாம் வைரல் ஆகாது சார். அதுல ஒரு உண்மை இருக்கு. ஒரு பணக்கார மென்டாலிட்டியும் அதனால பாதிக்கப்பட்ட ஒரு ஏழையோட வலியும் அதுல கலந்துருக்கு. நான் அந்த வலியை தான் பாக்குறேன்.
அனிதா இன்னசென்ட் மேடம். நாங்க எங்களுக்கு ஃபேவர் பண்ணுங்கன்னு கூட கேட்கல. எங்க சைடு இருக்கிற உண்மையை கேளுங்கன்னு தான் சொல்றோம்.
வாங்கின ஃபீஸுக்கு நல்லா தான் பேசுறீங்க சார். எல்லாரையுமே பணம் கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா அடிப்பட்ட பையன் பக்கம் இருந்து யார் தான் பேசுறது? அவங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டாமா? சொல்லுங்க சார்.
அந்த பையனோட ட்ரீட்மெண்ட்டுக்கான எல்லா செலவையும் நானே ஏத்துக்கிறேன். அந்த பையனை நான் காப்பாத்தி கொடுக்கறேன். அந்த குடும்பத்துக்கு நான் என்ன உதவி செய்யணும்னு நீங்க விரும்புறீங்களோ அதை உடனே நான் பண்ணி கொடுக்கறேன். தயவு பண்ணி என் பொண்ணை என் கூட அனுப்பி வைங்க.
அது எப்படி முடியும் ருத்ரா மேடம்? அடிப்பட்ட பையனுக்கு ட்ரீட்மெண்ட் செலவையும் அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவியையும் பண்ணி கொடுத்துட்டா உங்க பொண்ணு நிரபராதின்னு ஸ்டேஷன்ல இருந்து விடுதலை பண்ணி உங்களோட அனுப்பிடுவாங்களா? இதோ இவங்க தான் ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கு போராடிட்டு இருக்கிற அந்த பையனோட அம்மா. நீங்க பண்றேன்னு சொன்ன உதவிய இவங்க ஏத்துப்பாங்களா? ஏமா, இவங்க பொண்ணு உங்க பையனை ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு சன்மானமா உங்களுக்கு ஏதோ உதவி செய்யறேன்னு சொல்றாங்க, அதை ஏத்துக்கிறியாமா?
இவங்க கொடுக்கிற சன்மானம் யாருக்கு சார் வேணும்? எனக்கு என் புள்ளையோட உயிர் தான் முக்கியம். பணக்கார திமிர்ல உங்க பொண்ணு குடிச்சிட்டு வந்து சிவனேன்னு ரோட்ல போயிட்டு இருந்த என் பையனை கார்ல அடிச்சு போட்டுட்டு உயிருக்கு போராட வச்சுட்டா. இந்த பொண்ணை நான் சும்மா விட மாட்டேன். என் பையனை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனா உங்க பொண்ணுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.
இங்க பாருங்கம்மா, என் பொண்ணு ஆக்சிடென்ட் பண்ணத நான் நியாயப்படுத்தல. அவ பண்ணது பெரிய தப்பு தான். ஆனா அவ குடிச்சிட்டு கார் ஓட்டிக்கிட்டு வந்தாங்கிறது ரொம்ப தப்புமா. உங்களை யாரோ இப்படி சொல்ல வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என் பொண்ணுக்கு குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. அந்த ஆக்சிடென்ட் அவளையும் மீறி எதிர்பாராம நடந்த ஒரு சம்பவம், அவ்வளவுதான்.
ருத்ரா மேடம், உங்க பொண்ணு குடிச்சிட்டு ஃபுல் மப்புல தான் காரை ஓட்டிட்டு போனாங்கிறதுக்கான ஆதாரத்தை நாங்க ஏற்கனவே ஸ்டேஷன்ல கொடுத்துருக்கோம்.
போய் மேடம், சுத்த போய். அப்படி ஒரு ஆதாரம் இருக்கவே முடியாது. எனக்கு என் பொண்ணை பத்தி நல்லா தெரியும். அவ உயிரே போனாலும் குடிக்க மாட்டா. சப்தகிரி, நீ தேவையில்லாம உள்ள நுழைஞ்சு கேம் ஆடுறியா?
நான் கேம்லாம் ஆடல மேடம். உங்க பொண்ணால அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கிற பையனுக்கு நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த அப்பாவி பொண்ணுக்காக பக்க பலமா இருக்க, அவ்வளவுதான். மேடம் கிட்ட சொல்லுமா.
இந்த தெய்வம் மட்டும் இல்லனா நான் இவங்க மேல கேஸ் கொடுத்திருக்கவே முடியாது.
ம்
சரியான நேரத்துல சார் தான் வந்து எனக்கு உதவி பண்ணாரு.
இந்த ஆள் பேச்ச நீங்க நம்பாதீங்கம்மா, அது உங்களுக்கு தான் ஆபத்து. நீங்களும் நானும் தனிப்பட்ட முறையில பேசி ஒரு முடிவுக்கு வரலாம், அதான் சரியா இருக்கும். இதுல மூணாவது மனுஷங்களுக்கு நாம இடம் கொடுக்க வேண்டாம். நான் சொல்றத கேளுங்கம்மா, நாம பேசலாம். என்ன சொல்றீங்க?
ருத்ரா ஆண்டி, உங்களை நல்லவங்கன்னு காட்டிக்கிறதுக்காக எங்க டேடியை வில்லனாக்க பாக்குறீங்களா? எங்க அப்பா கீழ்மட்டத்திலிருந்து நேர்மையா உழைச்சி மேல வந்திருக்காரு. அந்த அடிப்படையில தான் பாதிக்கப்பட்ட ஏழைங்களுக்கு எங்க அப்பா உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க.
ம்
உங்க அப்பா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு முன்னுக்கு வந்தாருன்னு எனக்கு தான் தம்பி தெரியும். உனக்கு அது எப்படி தெரியும்?
ஆன்ட்டி.
சத்தம் போடக்கூடாது. இது போலீஸ் ஸ்டேஷன். உன் வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ.
டேய் விடுடா. மேடம் இவ்ளோ பணம் இருந்தும் நம்மளோட பொண்ணை லாக்கப்ல இருந்து வெளியே கொண்டு வர முடியலேங்கிற ஆதங்கத்துல தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்ல. நாம எப்பவும் போல நேர்மையாவே இருப்போம், அதான் நமக்கு முக்கியம்.
மேடம், நீங்க யாரையோ சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக என் பொண்ணு விஷயத்துல ரொம்ப அடாவடித்தனமா நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு ஏற்கனவே சந்தேகமா இருந்துச்சு. இப்ப அது எனக்கு தெளிவாயிடுச்சு.
நேர்மையை விட்டு கொடுத்துட்டு நான் யாருக்கும் சாதகமா செயல்பட மாட்டேன். பாதிக்கப்பட்ட பையனோட அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில தான் உங்க பொண்ணை நான் அரெஸ்ட் பண்ணேன். அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
சரி, என் பொண்ணு குடிச்சிட்டு தான் கார் ஓட்டுனாங்கிறதுக்கான ஆதாரத்தை உங்ககிட்ட கொடுத்ததா இந்த பெரிய மனுஷன் சொன்னாரே, அதை நான் பார்க்கலாமா மேடம்?
அந்த கண்கொள்ளா காட்சியை நிச்சயம் உங்களுக்கு காட்டுறேன். ம்,
For the celebration of our best friend Radhika. Cheers!
ஓகேவா மேடம்? நல்லா பாத்துட்டீங்களா? இப்போவாவது உங்க பொண்ணு ஆக்சிடென்ட் பண்ணப்போ குடிச்சிருந்தான்னு நம்புறீங்களா?
என் பொண்ணு கூல்ட்ரிங்க்ஸ் கிளாஸை தான் கையில வச்சிருக்கா. அவளோட மத்த ஃப்ரெண்ட்ஸுங்க கையில தான் ஆல்கஹால் இருக்கு. வீடியோவை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
அப்படின்னா உங்க பொண்ணு யோகியம், குடிக்கல அப்படிதானே?
ஆமா, என் பொண்ணு குடிக்கல.
சொல்லுங்க அன்பு, ரிசல்ட் என்னன்னு வந்திருக்கு? ஒரு நிமிஷம் லைன்லயே வெயிட் பண்ணுங்க. ருத்ரா மேடம், என் பொண்ணு குடிக்க மாட்டான்னு சத்தியம் பண்ணாத குறையா சொன்னீங்களே, அது பொய்ன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உங்க பொண்ணோட பிளட் சாம்பிள டெஸ்டுக்காக லேபுக்கு அனுப்பியிருந்தோம். அதுல ஆல்கஹால் பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்திருக்கு. டெக்னீஷியன் தான் பேசுறாரு.
இல்ல மம்மி, நான் குடிக்கல.
இந்த சந்தோஷமான செய்திய நீங்களே உங்க காதால கேளுங்க. டெக்னீஷியன் சார், இது ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸ். அதனால இதோட ரிப்போர்ட்டுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மேடம் ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நீங்களே சொல்லுங்களேன்.
வணக்கம் மேடம். ரிசல்ட்டு ஆல்கஹால் பாசிட்டிவ்னு தான் வந்திருக்கு. அந்த பொண்ணு ட்ரங்க் அண்ட் டிரைவுங்கிறது கன்ஃபார்ம் மேடம்.
நான் குடிக்கல மம்மி, என்ன நம்புங்க மம்மி ப்ளீஸ்.
பிளட் யூரின் ரெண்டு சாம்பிளுமே ஆல்கஹால் பாசிட்டிவ்னு தான் மேடம் ரிசல்ட் வந்திருக்கு. நான் அந்த ரிசல்ட்டை உங்களுக்கு இப்போ மெயில் பண்ணுறேன் மேடம்.
லாயர் சார், நான் கூட சனி ஞாயிறு 2 நாள் தான் அனிதா உள்ள இருப்பா, அதுக்கப்புறம் ருத்ரா மேடம் அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி பெயில் வாங்கிடுவாங்கன்னு தான் நினைச்சேன். இப்போ கஷ்டம் போலயே, கிரைம் ஆல்மோஸ்ட் ப்ரூவ் ஆயிடுச்சு. இனிமே அனிதாவுக்கு பெயிலே கிடைக்காது. ருத்ரா மேடம் மக விஷயத்துல ஃபெயில் ஆயிட்டாங்களே.
நான் குடிக்கல மம்மி, நம்புங்க mummy please. Mummy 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 please mummy, நான் குடிக்கவே இல்லை மம்மி.
ரகு, இவங்களை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ.
சொல்லுங்க டேட். Okay dad.
Doctor கிட்ட பேசி இப்போ இவங்களோட பையனோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தகவல் சொல்லு.
சரிங்க டேட்.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. கடைசி வரைக்கும் நாங்க உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
பரவாயில்லம்மா, நீங்க போயிட்டு வாங்க. டேய்.
ஓகே டேட், வாங்க போலாம்.
ம்.
மேடம், பார்ட்டி வீடியோ விஷுவல்ல உங்க டாட்டர் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சாங்கன்னு நல்லாவே தெரிஞ்சது. அது மட்டும் இல்ல, அவங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்ல அவங்க குடிச்சதா ப்ரூவ் ஆயிருக்கு. அடுத்து நாம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கவனமா பண்ணணும். அப்பதான் நாம அவங்கள வெளியில கொண்டு வர முடியும்.
என் பொண்ணு குடிச்சிருப்பாங்கிறத நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவளை வெளியில கொண்டு வரத்துக்கு அடுத்து சட்ட ரீதியா என்ன பண்ணலான்னு பார்த்து எனக்கு தகவல் சொல்லுங்க.
சரிங்க மேடம், நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். வரேன் மேடம்.
என்ன ருத்ரா மேடம், உங்க பொண்ணை நினைச்சு நீங்க ரொம்ப கவலையில இருக்கீங்க போல இருக்கு. உங்க பொண்ணு குடிச்சிட்டு வந்து தான் கார் ஆக்சிடென்ட் பண்ணிருக்கான்னு தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. இனிமே அவளை வெளியில எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் மேடம். ஒத்த பொண்ணை ஜெயில களி சாப்பிட வச்சுட்டு எப்பவும் அவளை நினைச்சு நினைச்சு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி உங்க நிலைமை ஆயிடுச்சு மேடம்.
உங்க நிலைமையை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கு மேடம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. என் பொண்ணை கூடிய சீக்கிரமே எப்படி வெளியில எடுக்கிறேன்னு மட்டும் பாரு.
நிச்சயமா முடியாது மேடம், அது ரொம்ப கஷ்டம். அந்த அம்மாவை பாத்தீங்களா, அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் நான் தான் பண்ணி கொடுத்து என் கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன். இப்போ நான் சொல்றத மட்டும்தான் அவங்க கேட்பாங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு கடவுளே நான் தான்.
என் பொண்ணு விஷயத்துல மூக்க நுழைச்சு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க. இதுக்கான பின் விளைவுகளை நீ கடுமையா சந்திக்க வேண்டியிருக்கும். ரத்னம், கார் எடு.
சரி.
பின் விளைவுகளை நான் கடுமையா சந்திப்பேனா? உன் வாழ்க்கையை கீழே கொண்டு வர்றதுக்கான கவுண்ட் டவுனை உன் பொண்ணு விஷயத்திலிருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது புரியாம என்கிட்டயே கொக்கரிச்சிட்டு போற? இனிமே உன்னை எப்படி கதறி துடிக்க வைக்க போறேன்னு மட்டும் பாரு.
வணக்கம் மேடம். ரிசல்ட்டு ஆல்கஹால் பாசிட்டிவ்னு தான் வந்திருக்கு.
என் பொண்ணு குடிக்க மாட்டான்னு சத்தியம் பண்ணாத குறையா சொன்னீங்களே, அது பொய்ன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அனிதா, உனக்கு குடிக்கிற பழக்கம் கூட இருக்கா?
ருத்ரா, அனிதாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களேங்கிற மனவேதனை உனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுதான் எங்களுக்கும் இருக்கு. அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா எப்படி? அவளை வெளியில எடுக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் நீ பண்ணிட்டு தானே இருக்க.
இப்ப எனக்கு அதெல்லாம் வேஸ்ட்னு தோணுது அண்ணி.
என்ன ருத்ரா, ஏன் இப்படி மனசு வெறுத்து போய் பேசுற?
மனசு வெறுக்காம வேற என்ன செய்யும் அண்ணி? அவ குடிச்சிட்டு தான் அன்னைக்கு காரை ஓட்டியிருக்கா. அதனாலதான் அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. என் பொண்ணு என்ன மாதிரி தான் இருப்பா, எந்த சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தை எல்லாம் கத்துக்க மாட்டான்னு நினைச்சேன். ஆனா அவ குடிக்கிற பழக்கத்தை கத்து வச்சிருக்கா அண்ணி.
என்ன என்ன சொல்ற ருத்ரா? நம்ம அனிதா குடிச்சிருந்தாளா?
ஆமா அண்ணி, அதை நான் இவ்வளவு நாள் தெரிஞ்சுக்காம இருந்திருக்கேன். ஒரு பொறுப்பான தாயா இருந்து அவ தவறான வழியில போறத நான் கவனிச்சிருக்கணும். அவளை கவனிக்காம இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது என்ன நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு. கடைசியில என் பொண்ணும் பணத்திமிரோட வளர்ந்திருக்கான்னு நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு அண்ணி.
ருத்ரா, அனிதாக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு சொல்றத நான் நம்பவே மாட்டேன். எனக்கு அனிதாவை பத்தி நல்லா தெரியும். அவளுக்கு அந்த பழக்கம் கிடையவே கிடையாது.
நேத்து அவளோட ஃப்ரெண்டு நர்மதா கொடுத்த பார்ட்டியில அனிதாவும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் கலந்துகிட்ட ஆதாரத்தை இன்ஸ்பெக்டர் அருந்ததி இன்னைக்கு ஸ்டேஷன்ல எனக்கு காட்டினாங்க. அதுல மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கையில ஹாட் ட்ரிங்க்ஸ் தான் வச்சிருந்தாங்க. அனிதா கையில கூல் ட்ரிங்க்ஸ் தான் வச்சிருந்தா. அது நல்லா தெரிஞ்சுது. ஆனா அனிதாவோட லேப் டெஸ்ட் ரிப்போர்ட்ல ஆல்கஹால் கலந்திருக்குன்னு தான் வந்திருக்கு. அதை நாம எப்படி அண்ணி பொய்ன்னு சொல்ல முடியும்?
எனக்கு அந்த இன்ஸ்பெக்டர் மேல நம்பிக்கையே இல்ல ருத்ரா. அந்த பொம்பளை வேற யாருக்கோ கையாளா இருந்து இப்படி பொய்யா ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணாலும் பண்ணிருக்கலாம்ல.
இல்ல அண்ணி, அந்த இன்ஸ்பெக்டர் மூர்க்கத்தனமான பொம்பளை தான், ஆனா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். அவங்க அப்படி ஒரு பொய்யான ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிருப்பாங்கன்னு நான் நம்பல.
அதே நம்பிக்கை தான் என் மருமக விஷயத்துல எனக்கும். அவ ஒரு நாளும் குடிச்சிருக்கவே மாட்டா. அனிதா எப்பவும் என் கூடவே தான் இருக்கா. உன்னை விடவும் அவளை பத்தி முழுசா எனக்கு நல்லா தெரியும் ருத்ரா.
சார், என் பேர் பாரி வெங்கட். இப்போ சப் இன்ஸ்பெக்டராக இருக்கேன்.
இந்த நிற்கிறார் சார் ஆனஸ்ட் ஆபீசர். இவர் பிடிப்பார் அக்யூஸ்ட.
அந்த இன்ஸ்பெக்டர் லாயர்ட்ட காசு வாங்கிட்டு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தான். நிச்சயம் பிடிப்பேன் சார்.
சினம்.